இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Serial settle Siragadikka Aasai serial Manoj கொடுத்த அலப்பறை காணொலி இப்போ சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாகிட்டு வருது. பிரபல தொலைக்காட்சியில் பரபரப்பாக ஒளிபரப்பாகிட்டு வர serial தான் சிறகடிக்க ஆசை. இந்த சீரியலில் திருப்பங்களுக்கு பஞ்சமே இருக்காது. சாதாரண குடும்பத்தில் நடக்கிற சுவாரஸ்யமான விஷயங்களை எடுத்துக்காட்டுற விதமாக எடுக்கப்படுற இந்த சீரியலில் முத்துவை விட ரோஹிணி ரொம்பவே முக்கியமான கதாபாத்திரம். ஏற்கனவே திருமணமாகி தனக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கிறத மறைச்சு தனக்கான ஒரு வாழ்க்கை வேணும் அப்படின்றதுக்காக மனோஜை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டு இப்போ வாழ்ந்துட்டு வராங்க. கிறிஷ வளர்க்க முடியாம ரோஹிணியோட அம்மா பல வழிகளில் கெஞ்சி போராடிட்டு பாக்குறாங்க. ஆனாலும் ரோஹிணி மனம் இறங்காம உண்மைகளை அவங்களுடைய வீட்டுல சொல்ற மாதிரியே இல்ல. இந்த நிலையில இவ்வளவு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்கிற ரோஹிணியோட ரெண்டாவது கணவரா வரவர் தான் மனோஜ். இவர் தன்னுடைய வீட்டுல இருக்கிற பணத்தையும் தன்னுடைய சுயநலத்துக்காக திருடி வீட்டை விட்டு ஓடிட்டாரு. அந்த பணத்தை ரோஹிணி மீட்டு கொடுத்ததும் அதை வீட்டுக்கு கொடுக்காம கடை ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல சிறகடிக்க ஆசை serial செட்ல மனோஜ் கதாபாத்திரத்தை நடிக்கிற ஸ்ரீதேவா அலப்பறை செய்ய காணொலி இப்போ பகிர்ந்திருக்காரு. இந்த காணொலியை பார்த்த பலருமே செட்ல இவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்களா அப்படின்னு கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.